பெருமாசாமி கிருஷ்ணன் சென்னையிலிருந்து கேட்டிருக்காருங்க. சிந்தனையில் சிந்தித்த புத்தகத்தை அடிப்படையாக அந்த கேள்வி. நாம சிந்திப்பதில் நல்ல சிந்திப்பும் கெட்ட சிந்திப்பும் இருக்கின்றது. ஆனால் சிந்தனையில் நல்லதும் இல்லை கெட்டதும் இல்லை. தாமாக தோன்றி தாமாக மறையும் சிந்தனையை சிந்தி பிரச்சனை. செயல செயலாற்றுவதற்காக சிந்திப்பதில் பிரச்சனை இல்லை. அதே சமயம் சிந்திப்பதில் மிகவும் சக்தி வாய்ந்தது. இதன் அடிப்படையில் கோயிலுக்கு சென்று பிரார்த்தனை பண்ணுவதும் சாமி படங்களின் முன் பிரார்த்தனை பண்ணுவதும் ஒரு விதமான நல்ல சிந்திப்பை விதைக்கும் பழக்கம்தானே. இதை ஏன் மூடப்பழக்கமாக கருதப்படுகிறது? கோவிலை பயன்படுத்தி ஏமாற்றும் கூட்டம் இருக்கலாம். ஆனால் ஒரு உண்மையான பக்தன் சாமியை வணங்கி வேண்டுவதன் மூலம் அங்கே நல்ல சிந்திப்பை அன்பை விதைக்கிறான். தந்தை பெரியாரின் போராட்டம் எல்லாம் கோயிலை சாமியை சமூக வேற்றுமைக்காக பயன்படுத்தியதைத்தான் எதிர்த்தார். அதைத்தான் பாரதியும் செய்தார். அதுவே சாமி கும்பிடுவதே தவறு என்பதாக மாறிவிட்டது. மேலும் சாமியாக கருதும் படத்துக்கோ சிலைக்கோ எந்த சக்தியும் இல்லை. அது ஊடகமாக மட்டுமே பயன்படு பயன்படுகிறது. ஆனால் பக்தன் விதைக்கும் நற்சிந்திப்புகள் நற்சிந்திப்புகள் சக்தி வாய்ந்தது. அதுவே பலர் கூடி ஊர் நல்லா இருக்க வேண்டும், மக்கள் நல்லா இருக்க வேண்டும் என வேண்டும் போது அது நல்லதொரு சக்தியாக உருவெடுக்கின்றது. இதுபோன்று குடும்பத்தில் செய்யும் கூட்டு தியானமும் குடும்பம் நல்லா இருக்க வேண்டும் என ஒரு நற்சிந்திப்பே நற்சிந்திப்பு விதைப்புதானே. பல குடும்ப பெண்கள் செய்யும் இந்த நல்ல பழக்கத்தை ஏபி செய்து உதாசீன உதாசீனப்படுத்துகிறோம். இது சரியா தவறா? என்னுடைய இந்த கருத்தை பற்றி ஐயாவின் வழிகாட்டுதல் என்ன?
இப்போ நாம் வந்து வந்து நாம் செயலுக்கு பயன்படுத்திக்கிடலாம். மற்ற சிந்திப்பே வந்து அதன் அளவில் எப்படி இருக்குது சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், அதன் அளவில் நம்ம அது ஒரு ஸ்டாண்டர்டை நம்ம வச்சுக்கிட்டோம்னு சொன்னாலே அது ஒரு சைக்கலாஜிக்கல் மேட்டராக மாறிடும். நம்ம என்ன இப்படி நல்ல சிந்திப்புன்னு சொல்லி சொன்னால் நம்ம ஒரு நல்ல கேரக்டருக்கு ஆயிடுவோம், மோசமான சிந்திப்புன்னு சொன்னால் மோசமான கேரக்டர் ஆயிடுவோம்னுட்டு சொல்லும்போது நம்முடைய மனதை உருவாக்குறதுங்கிற மாதிரி ஒரு அம்சம் அதில் வந்துடுது. நம்ம மனதை உருவாக்குறதுங்கிற ஆஸ்பெக்டில் நாம் சிந்திக்கிறதுங்கிறது அது எல்லாமே யோகா ப்ராக்டிசஸோட சேர்ந்தது. சிந்தனைங்கிறது மனதை வடிவமைக்கிறதுங்கிற ஒரு அம்சம் அதில் இருக்கக்கூடாது. சிந்திக்கிறதுங்கிறதுலாம் வந்து மனதை வடிவமைக்கிறோமா அல்லது செயலுக்காக நம்ம சிந்திக்கிறோமாங்கிறது வந்து, செயலுக்காக சிந்திக்கிறதுங்கும்போது செயலை நிறைவேற்றுறது, செயலை செய்கிறதுங்கிற மாதிரி உள்ள ஆஸ்பெக்ட் தான் வந்து செயலுக்கான சிந்தனையாகும். மற்றபடி சும்மா வந்து நம்ம ஏதோ ஒரு பழக்க வழக்கங்களை பண்ணுறது வைக்கிறதுங்கிறதெல்லாம் நம்ம சைக்கலாஜிக்கலாக ஒரு ஸ்ட்ரக்சரை உருவாக்குறது தான்.
அந்த சைக்கலாஜிக்கல் ஸ்ட்ரக்சர் உருவாக்குறது கூட அது நம்ம வந்து நம்ம அது நம்ம அது வந்து யோகா ப்ராக்டிஸ்ன்னு நம்ம எடுத்துக்கிட்டாலும் கூட அந்த யோகா ப்ராக்டிஸுங்கிறது தவறுங்கிறது நம்ம சொல்ல வரல. யோகா ப்ராக்டிஸே பண்ணக்கூடாதுங்கிற அர்த்தம் இல்லை. யோகா ப்ராக்டிஸை கூட பண்ணலாம். இப்போ நல்ல சிந்தனைகள் எல்லாமே யோகா ப்ராக்டிஸோடு சேர்ந்தது. அதனால் அது ஒரு யோகா ப்ராக்டிஸஸ் தான் நீங்கள் நல்ல உங்களை நல்ல வகையில் வடிவமைச்சுக்கலாம், அது தப்பு கிடையாது. பட் அது ஒரு ப்ரிலிமினரி. இப்போ நாம் சொல்ல வர்றது என்னன்னு சொல்லி சொன்னால், நீங்கள் சிந்திப்பு அல்லது திங்கிங்கிறதெல்லாம் வந்து உங்கள் செயலுக்காக சிந்திங்க அப்படின்னு சொல்கிறோம். இப்போ அதுலேயுமே கூட சிலவங்க நம்ம சிந்தனை சிந்திப்புங்கிற கேள்வியிலே வரும்பொழுது கூட ஒருத்தர் பஸ்ஸில் போயிட்டு இருக்காரு, தாட் வருது. அப்போ அந்த தாட்டை வந்து இப்போ திடீர்னு சொல்லி அந்த தாட்டே திங்கிங்காக மாறிடுது. இப்போ நான் பஸ்ஸில் போகும்போது நம்ம திங்கிங்காக பண்ணலாமா, தாட்டை மட்டும் விட்டுட்டு அப்படியே இருந்துட்டா பரவாயில்லையே, திங்கிங்காக வந்தால் தப்பு நீட்டு சொல்லி அப்படியே ஒரு கன்ஃபியூஸ் ஆகிறாங்க. இப்போ அங்கே நமக்கு தேவையே கிடையாது. இப்போ நம்ம வந்து நீ திங்கிங்காக இருந்தாலும் ஒன்று தான், தாட்டாக இருந்தாலும் ஒன்று தான். பஸ்ஸில் போகிறவங்களுக்கு அந்த மாதிரிலாம் வித்தியாசம்லாம் பார்க்க வேண்டியதில்லை. திங்கிங்காக நம்ம டைம் பாசிங் பண்ண வேண்டியிருக்கு. நீங்கள் திங்க் பண்ணால் கூட தப்பு கிடையாது. ஒரு டைம் பாசிங்க்கு நீங்கள் திங்க் கூட பண்ணிட்டு போகலாம். ஏன்னா நம்ம நேரம் போகணும், பஸ்ஸில் இருந்து இறங்குற வரைக்கும் நம்ம நேரத்தை பாஸ் பண்ணணும். அப்போ நீங்கள் திங்க் பண்ணதில் கூட தப்பு கிடையாது. இப்போ இதில் நம்ம எந்த தாட் அண்ட் திங்கிங்களுடைய நோக்கமே என்னன்னு சொல்லி சொன்னால், நம்ம எதையாவது ஒரு பிரச்சனையில திக்கிக்கிட்டு அது சம்மந்தமாக அந்த பிரச்சனையோட முடிஞ்சு போயிடுது. முடிஞ்சு போன பிறகு அதையே நம்ம தேவையில்லாமல் நம்ம ஒரு தாட் வரும்பொழுது அந்த தாட்டை சுற்றி நம்ம அது உயிர் கொடுக்கக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு பிரச்சனை ரிலேட்டடாக தான் வந்து தாட் அண்ட் திங்கிங்கிற மாதிரியே சொல்கிறோம். இப்போ இதெல்லாம் ஒரு பிரச்சனை ரிலேட்டட் இல்லை. இப்போ பஸ்ஸில் போகிறவங்களுக்குலாம் அது பிரச்சனை ரிலேட்டட் கிடையாது. அதனால் அதில் வந்து திங்கிங்காக இருக்கிறது கூட தப்பு கிடையாது. இப்போ அவங்க அந்த மாதிரி இப்போ வந்து இந்த இந்த கேள்விகள்லாம் அப்படி கேட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம இப்படி ஒரு முதல்ல இந்த கேள்வி கேட்டிருந்தாங்கன்னா அந்த புக்கில் கூட கான்செப்டை சேர்த்து விட்டுருவோம். அந்த புக்கில் அந்த கான்செப்ட் இல்லை. ஏன்னா இதெல்லாம் சாதாரணமாக எல்லாருக்கும் உள்ள ஒரு ஒரு ஆர்டினரி திங்கிங்கில் போய் எல்லாருமே திங்கிங்னாலே மோசங்கிற ஒரு கான்செப்டுக்கு போயிடுறாங்க. இந்த தாட் அண்ட் திங்கிங் போது திங்கிங் வேண்டான்னு சொல்றதுனால திங்கிங்கே வரக்கூடாதுன்னு சொல்லி திங்கிங் எதுக்குற அளவுக்கு போயிடுறாங்க. அதனால அப்படியெல்லாம் வேண்டியது. திங்கிங் வந்து எங்கே வேணாலும் வச்சுக்கிடலாம். நம்ம மனசை உருவாக்குற மாதிரி திங்கிங் இருந்தாலும் கூட தப்பு கிடையாது. பட் இருந்தாலும் நாம சொல்றது என்னன்னா, நீங்கள் புறத்துக்காக புறச்செயல்கள் செய்யறதுக்காக செயலை செய்யறதுக்கு நீங்கள் திட்டமிடுங்க. இப்போ நீங்கள் ஒரு ஊருக்கு போகிறீங்க, நீங்கள் பிரயாணம் எப்படி பண்ணணும்னு போது நீங்கள் கொஞ்சம் திங்க் பண்ணால் தான் கரெக்டாக இது பண்ண முடியும். இல்லைன்னு சொன்னால் நீங்கள் பிரயாணம் பண்ணி போகும்போது ஒவ்வொன்றா நினைவுக்கு வரும், இதை மறந்துட்டோம் அதை மறந்துட்டோம்னு சொல்லி ஒவ்வொன்றா நினைவுக்கு வந்துகிட்டே இருக்கும். அது முதல்ல நீங்கள் ஒழுங்காக திங்க் பண்ணியிருந்தீங்கன்னு சொன்னால் சில இது நம்ம எதையும் மறக்காம, இல்லைன்னா நம்ம போகும்போதே வீட்டை சரியாக பூட்டணுமா, அந்த ரூம் பூட்டணுமா, இதை கேஸ் சிலிண்டர் ஆஃப் பண்ணாமான்னுட்டுலாம் ஒன்று ஒன்றா கே மனசில் வந்துகிட்டே இருக்கும். அதனால நம்ம அந்த நேரத்தில் நம்ம வந்து சில இதெல்லாம் பிளான் பண்ணும்போது எல்லாத்தையுமே இந்த மாதிரி செயல்களுக்காக நம்ம பிளான் பண்ணலாம். என்ன செய்யணுங்கிறத நம்ம பிளான் பண்ணி அந்த பிளான் அப்படியே எக்ஸிக்யூட் பண்ணலாம். எதுக்கு பண்ணலாம்.
இப்போ நீங்கள் ஐயா கேட்ட கேள்வி வந்து கொஞ்சம் மனதை வடிவமைக்கிற மாதிரி ஒரு அம்சம் இருக்குது. வடிவமைக்கிறது தப்பு இல்லை, நீங்கள் அதுக்காக கூட திங்க் பண்ணுங்க, நல்ல சிந்தனை பண்ணுறது தப்பு இல்லை. பட் அதுவும் இப்போ நம்ம அது வந்து நம்ம ஒரு அதை பற்றி நம்ம ஒன்றும் கிரிட்டிசைஸ் பண்ணலை, நீங்கள் அப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லலை, பண்ணுங்க, நல்ல தப்பு கிடையாது. இப்போ நாம் பொதுவாக சின்ன அது திங்கிங்னு சொன்னதே வந்து இந்த மாதிரி ஆஸ்பெக்டும் நம்ம அர்த்தத்தில் நம்ம சொல்லலை, புற வேலைகளுக்கு அதை பயன்படுத்துதுன்னு சொல்கிறோம். இந்த அக வேலைங்கிறது கூட இப்போ இது இந்த அக வேலையை நம்ம கிரிட்டிசைஸ் பண்ண இல்லை. எந்த அக வேலைன்னு சொல்லி சொன்னால் நடந்து முடிஞ்ச ஒரு மோசமான சம்பவம், அது சம்மந்தமாக நமக்கு திருப்பி ரிப்பீட்டடாக தாட் வரும் பொழுது அதை சரி பண்ணுறேன்னு சொல்லி நீங்கள் அதை திங்கிங்காக மாற்றாதுங்கன்னு சொல்லி அந்த ஆஸ்பெக்டில் தான் நம்ம திங்கிங்கை நம்ம வந்து கிரிட்டிசைஸ் பண்ணுறோம். மற்றபடி இப்போ நீங்கள் வந்து மனதை நீங்கள் வடிவமைக்கிற மாதிரி நல்ல சிந்தனை நல்ல உள்ளத்தை ஏற்படுத்தும், இல்லை ஒரு நல்ல உள்ளம் நல்ல செயல்களை போகும்னு சொல்லி ஒரு வகையான வகையில் உங்க உங்களை வடிவமைக்கிறதுக்காக அந்த இதை நீங்கள் சொல்ல வரீங்க. இதையும் நீங்கள் வச்சுக்கிடலாம். பட் இதெல்லாம் இந்த ஆஸ்பெக்டாக நான் சொல்லலை, பட் இருந்தாலும் இதை கூட நீங்கள் எடுத்துக்கலாம், அது தப்பு இல்லை.
இப்போ இது சம்மந்தமாக இன்னொரு கேள்விங்கய்யா.
ம்
தாட் அண்ட் திங்கிங் இது ரெண்டு இது ரெண்டும் வந்து அகமா புறமா இல்லையா?
நீங்களா கேட்குறீங்களா? தாட்டு திங்கிங் ரெண்டுமே அகத்தில் வர்றது தான். அந்த அகத்தில் வர்றது நம்ம புறத்துக்கு எடுத்துக்கலாம். தாட் வர்றதும் அகத்தில் தான் வருது, திங்கிங் வர்றதும் அகத்தில் தான் வருது. அந்த அகத்தில் வர்றதையே நம்ம புறத்துக்காக எடுத்துக்கலாம், புறச்செயலுக்காக எடுத்துக்கலாம். ரெண்டுமே அகம். தாட்ஸும் அகம் தான், திங்கிங்கும் அகம். ஏன்னா மனசுலான ஏற்படுது.